2025 தமிழ் எலிஜிபிலிட்டியில் ஒரு சொல் பொருள் கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா தூசு என்பதன் பொருள் யாது அப்படின்னு. தூசு என்பதன் பொருள் பட்டு. தூசு என்பதன் பொருள் பட்டு. வேறு ஆப்ஷன் வந்து நறுமண பொடி, பவளம் அப்படின்றதெல்லாம் வச்சுருக்காங்க. ஓகே, இந்த கொஷின் எங்கே இருந்து கேட்டிருக்காங்க? சொல் பொருள் சிலபஸில் இப்போவும் இருக்குது. ஓகேவா? இது எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். 10th Tamil new புக்கில் சிலப்பதிகாரத்துலேருந்து கேட்டிருக்காங்க. நறுமண பொடி அப்படின்னு ஆப்ஷனில் வச்சுருந்தாங்களா? சுண்ணம் அப்படின்னா நறுமண பொடி. அதுக்கப்புறம் வந்து பவளம் அப்படின்றத வச்சுருந்தாங்க. துகிர் அப்படின்னா பவளம், துகிர் அப்படின்னா பவளம், தூசு அப்படின்னா பட்டு, தூசு அப்படின்றதான் கேட்டிருந்தாங்க. வேறு என்னெல்லாம் அதுலேருந்து கேட்கலாம் அப்படின்னா காருகர். காருகர் அப்படின்னா நெய்பவர் அல்லது சாலியர் அப்படின்னு சொல்லுவாங்க. காருகர் அப்படின்னா நெய்பவர். வெறுங்கை அப்படின்னா செல்வம். வெறுக்கை, சாரி வெறுக்கை, வெறுக்கை அப்படின்னா செல்வம். நொடை அப்படின்னா விலை, நொடை அப்படின்னா விலை. ஸோ இது மூணும் ரொம்பவே, இது நாலு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? பாசவர் அப்படின்னா வெற்றிலை விற்பவர், ஓசுனர் அப்படின்னா எண்ணெய் விற்பவர், மண்ணுள் வினைஞர் ஓவியர், மண்ணீட்டாளர் சிற்பி, மண்ணீட்டாளர் சிற்பி, கிளி அப்படின்னா துணி. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பாசவர், ஓசுனர், மண்ணுள் வினைஞர் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகே, சுண்ணம், நறுமண பொடி, அடுத்து காருகர், தூசு, துகிர், வெறுக்கை, நொடை, பாசவர், ஓசுனர், மண்ணுள் வினைஞர், மண்ணீட்டாளர், அதுக்கப்புறம் கிளி, சிறப்புலி, பொருள் வந்து துணி.